தமிழகத்தில் உள்ள அரசு நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்காவிட்டால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என தமிழ் வளர்ச்சித்துறை எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள வணிக நிறுவனங்கள், அலுவலகங்களின் பெயர் பலகைகளில் தமிழ் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என தமிழ் ஆட்சி மொழி சட்டம் வலியுறுத்துகிறது. ஆனால் இந்த சட்டத்தை பெரும்பாலான தனியார் நிறுவனங்களும் வியாபாரிகளும் மதிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் தற்போது சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள அரசு துறைகள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ள துறைகளிலும் ஆங்கிலத்தில் மட்டுமே பெயர் பலகைகள் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதள மென்பொருளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக கோவை விமான நிலையத்தில் வழக்கமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட 4 விமானங்கள் சேவை ரத்து செய்யப்பட்டிருந்தது. கடந்த 2022-23 நிதியாண்டில் அதிக வருவாய் கொண்ட மாநில கட்சிகள் வரிசையில் 737.67 கோடி ரூபாயுடன் பாரத ராஷ்டிர சமிதி முதலிடத்தில் உள்ளது. மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் 333.45 கோடி ரூபாயுடன் இரண்டாம் இடத்திலும், தமிழகத்தில் ஆளும் திமுக 214.35 கோடி ரூபாயுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளது. அந்த நிதியாண்டில் அதிகம் செலவிட்ட மாநில கட்சிகளில் 181.18 கோடியுடன் திரிணாமுல் காங்கிரஸ் முதலிடத்தில் உள்ளது. 52.62 கோடி ரூபாய் செலவு செய்து திமுக நான்காம் இடத்தில் உள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை மேலும் 4 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரம் தொடர்பாக அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. stalin உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்களுக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸை ரத்து செய்ததை எதிர்த்து முந்தைய ஆட்சியில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் ஜூலை 22ஆம் தேதி தீர்ப்பளிக்க உள்ளது. சென்னை எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் இரு தரப்பு வழக்குரைஞர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். சென்னை எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் இரு தரப்பு வழக்கறிஞர்களிடையே மோதல் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். நாற்காலிகள், கற்கள் உட்பட கையில் கிடைத்த பொருட்களை வீசி எறிந்து தாக்கத் தொடங்கியதால் அங்கு பரபரப்பு நிலவியது. இதனால் வழக்குகளுக்காக நீதிமன்றத்திற்கு வந்திருந்த பொதுமக்கள் வளாகத்திலிருந்து நீதிமன்றத்திற்குள் ஓடினர்.
மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வரும் நேர்முக உதவியாளர்களுக்கு கட்டாய பணியிட மாறுதல் வழங்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மின்கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மின்கட்டண உயர்வை கண்டித்து பாமக சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசினார். அப்போது மின்கட்டண உயர்வு என்கிற பெயரில் திமுக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் கடந்த 23 மாதங்களில் 3 முறை மின்கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இதன் மூலம் தமிழக அரசுக்கு 40,000 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. இந்த அளவுக்கு நிதி வந்தாலும் மின்சாரத்துறை நஷ்டத்தில் இயங்குவதாக தமிழக அரசு கூறுகிறது. மின்சாரத்தை தனியாரிடமிருந்து பெற்று அதில் ஊழல் செய்கின்றனர். இதுபோன்ற ஊழல்களை குறைத்தாலே மின்துறை லாபத்தில் இயங்கும். திமுக ஆட்சிக்கு வந்ததும் மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அந்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றவில்லை. மத்திய அரசால் தான் மின்கட்டணத்தை உயர்த்த வேண்டியுள்ளதாக கூறுகின்றனர். மக்களுக்கு சுமை ஏற்படுத்தும் விஷயத்தில் மட்டும் திமுக அரசு மத்திய அரசை குறை கூறுவதை மக்களுக்கு சுமை ஏற்படுத்தும் விஷயத்தில் மட்டும் திமுக அரசு மத்திய அரசு கூறுவதை கேட்குமா? மின்கட்டண உயர்வை திமுக அரசு திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் டிரேடிங்கில் 30 லட்சம் ரூபாயை இழந்த சென்னையைச் சேர்ந்த வியாபாரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குரூப் 2, 2A முதல்நிலை தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் 2 மற்றும் 2A முதல்நிலை தேர்வுகள் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு அருகே கடன் பிரச்சினை காரணமாக 2 மகள்களுக்கு விஷம் கொடுத்து கொன்று தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாததால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. தரம் குறைந்த ஏரி நீர் தொடர்பாக விளக்கம் அளிக்க கோரி தாம்பரம் மாநகராட்சிக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சென்னை எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் நாற்காலிகளை வீசி எறிந்து இருதரப்பு வழக்கறிஞர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவத்தில் 21 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.